Vinocome நிகழ்ச்சியில் உங்கள் வினோவின் அன்பு வணக்கங்கள். இந்த நிகழ்ச்சியின் விளம்பர அனுசரணை யார் என்று பார்த்தீர்கள் என்றால், டெல்லியில் போராடி கொண்டிருக்கும் விவசாயிகள். நீங்கள் அனைவரும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் என்றால் தயவு கூர்ந்து டெல்லியில் போராடி கொண்டிருக்கும் இந்த விவசாயிகளுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். ஏதாவது செய்ய முடியவில்லை என்றால் குறைந்தது இந்த வீடியோவையாவது ஷேர் செய்யுங்கள். அதன் மூலமாக பலருக்கு விழிப்புணர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியின் காரணம் என்னவென்று பார்த்தீர்கள் என்றால், இதோ பார்த்து கொண்டிருக்கும் இந்த வீடியோ ஒரு வல்லரசான நாட்டின் கிராமப்புறம். ஆம், இந்த அழகான கிராமப்புறம் எங்கள் நாடுகளின் நகரப்புறத்தை விட மிகவும் அழகாக அமைந்திருப்பதுதான் அதிசயமான விடயம். இருப்பினும் இந்த அழகிற்கும் அதிசயத்திற்கும் காரணம் யார் என்று பார்த்தீர்கள் என்றால் சாதாரண மக்கள் மட்டுமல்ல, அரசாங்கமும் தான். இரண்டாயிரத்தி இருபதில் எங்கள் நாடு வல்லரசான நாடாக மாறும் என்று அப்துல் கலாம் ஐயா அவர்கள் கனவு கண்டார். அந்த கனவு நிறைவேறுமா, அது நிறைவேறுமா இல்லையா என்பதற்கு எங்கள் ஒவ்வொருவருடைய கைகளிலும் இருக்கும் ஒவ்வொரு ஆயுதம்தான் காரணம். அந்த ஆயுதத்தை நாங்கள் சரியாக பயன்படுத்துகின்றோமா? ஆம், ஒரு கேள்வி அமைந்திருக்கின்றது. நாம் அனைவரும் வரி கட்டுகின்றோமா? அந்த வரிப்பணம் கட்டியிருந்தால் எங்கள் நாடு அழகாக மாறியிருக்கும். ஆம், இந்த வல்லரசான நாடுகளில் நீங்கள் பார்க்க போனீர்கள் என்றால் ஆயிரத்தி ஐநூறு யூரோ எங்கள் நாட்டு காசுக்கு அது ஒரு பெரிய தொகை. அந்த பணத்தை சம்பாதிக்கும் ஒருவர் அதிலிருந்து குறைந்தது இருநூற்றி ஐம்பது யூரோவிலிருந்து முன்னூறு யூரோ வரை டாக்ஸாக பே பண்ணுகின்றார். ஆனால் நாங்கள் ஒரு வருடத்துக்கு ஐந்து லட்சம் ரூபாய் சம்பாதிக்கின்றோம் என்றால் அதிலிருந்து ஒரு தொகை கூட நாங்கள் வரிப்பணம் செலுத்த முயற்சி செய்வதில்லை. அதன் மூலமாகத்தான் எங்கள் நாடு மிகவும் கீழ்த்தரமான நிலையில் இருக்கின்றது. இருப்பினும் ஒரு கேள்வி இருக்கின்றது, நாங்கள் அவ்வாறு வரிப்பணம் செலுத்தி இருந்தால் அந்த வரிப்பணம் நேரடியாக எங்களுக்கு பயன்படுமா என்று. ஏனென்று பார்த்தீர்கள் என்றால், நாங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு பொருட்களுக்குமான செலவில் நாங்கள் வரி கட்டி கொண்டிருக்கின்றோம். ஆனால் அந்த செலவு வரிப்பணத்தில் எங்களுக்கு ஏதாவது பயன் கிடைக்கின்றதா என்ற கேள்வி மிகப்பெரிய ஒரு கேள்வியாக அமைந்திருக்கின்றது. இதற்கான காரணம் என்னவென்று பார்த்தீர்கள் என்றால், எம்மை சுற்றி இருக்கும் இந்த அரசாங்கம், இந்த அரசாங்கம் எமக்கு உதவி செய்கின்றதா? இப்போது நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கும் இந்த வயல் பகுதி என்னென்று பார்த்தீர்கள் என்றால், இந்த இடத்திற்கு பக்கத்தில் போனாலே மூக்கை கண்டிப்பாக பொத்த வேண்டும். ஏனென்று பார்த்தீர்கள் என்றால் அவ்வளவு நாற்றம் அடிக்கும். இந்த வல்லரசான நாட்டிலும் ஏன் இவ்வளவு நாற்றமாக இருக்கின்றது என்று நான் விசாரித்த பொழுது அப்போதுதான் தெரிய வந்தது, அங்கு இயற்கை பசலையை பயன்படுத்துகின்றார்கள். அதாவது குதிரை சாணம் மற்றும் குப்பை கூளங்களை பயன்படுத்தி அதை வயலுக்கு தெளிப்பதன் மூலமாக இந்த இடத்தில் பயிர் செய்கை செய்கின்றார்கள். இருப்பினும் குப்பை கூளமாக இருந்தாலும் எருச்சாணமாக இருந்தாலும் அதன் மூலமாக இவ்வளவு துர்நாற்றம் அடிக்குமா என்று கேட்டபொழுது அவர்கள் கூறினார்கள், முதலில் இந்த குதிரை சாணத்தையும் குப்பை கூளத்தையும் ஒரு பையில் அடைத்து அதன் மூலமாக அதிலிருந்து மெதைன் வாயுக்களை தயாரிக்கின்றோம். அந்த வாயுவை விற்பனை செய்துவிட்டு அது தவிர்த்து இருக்கும் கழிவுகளை பயன்படுத்தி இந்த வயலில் நாம் உரமாக பயன்படுத்துவதன் மூலமாக நாம் பயிற்சி செய்கின்றோம் என்று கூறினார்கள். இதன் மூலமாக நாம் கற்றுக்கொள்ளும் விடயம் என்னவென்று பார்த்தீர்கள் என்றால், எப்பொழுது எங்கள் நாடுகளில் செயற்கையாக மண்ணுக்கடியில் இருக்கும் மெதைனை ஏற்ப எடுப்பதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதன் மூலமாக எங்கள் விவசாயமும் கெட்டுப் போகின்றது, தண்ணீர் இல்லாமல் போகின்றது, வீணாக அனைத்து வயல் நிலங்களும் அழிந்து போகின்றது, மக்களும் உயிர் இழக்கின்றார்கள். ஆனால் இங்கு வல்லரசான நாடுகளில் இவர்கள் எவ்வாறு இந்த மெதைன் வாயுவை எடுக்கின்றார்கள் என்று பார்த்தீர்களா? இது பொய்யல்ல, நீங்களே நேரடியாக வந்து பார்க்கலாம். பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கே தெரியும். வீதிகளில் காரில் நீங்கள் போகும் பொழுது சில இடங்களில் சரியாக துர்நாற்றம் வீசும். உதாரணமாக இந்தியாவில் கூவம் இருக்கின்ற பகுதியில் எவ்வாறு துர்நாற்றம் அடிக்கின்றதோ அதே போன்று இந்த பகுதியிலும் துர்நாற்றம் அடிக்கும். என்ன இந்த துர்நாற்றம் என்று விசாரித்து பார்த்தீர்கள் என்றால் தெரியும். அந்த இடத்தில் அவர்கள் மெதைன் வாயு தயாரிக்கின்றார்கள், அதுக்கும் குப்பை கூளங்களில் இருந்து தயாரிக்கின்றார்கள். அந்த மிகுதி கழிவுகளை விவசாயத்துக்கு பயன்படுத்துகின்றார்கள். அதன் மூலமாக அந்த துர்நாற்றம் அடிக்கின்றது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இப்பொழுது இந்த அரசாங்கம் உங்கள் விவசாயத்திற்கு உங்கள் விவசாயிகளுக்கும் எவ்வளவு பெரிய துரோகத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றதா? நீங்கள் இதற்கு பின்பும் உங்கள் அரசாங்கத்திற்கு நீங்கள் ஒத்திசைந்து போகப் போகின்றீர்களா? உங்கள் விவசாயிகளுக்கு உங்கள் உதவி தேவைப்படுகின்றது. தயவு கூர்ந்து அனைவரும் உங்கள் விவசாயிகளுக்கு உதவி செய்வதற்காக ஒன்று கூடுங்கள். மக்கள் நாங்கள் அனைவரும் சேர்ந்தால் அது ஒரு மாபெரும் சக்தி. அந்த சக்தியை நாங்கள் அரசாங்கத்துக்கு காண்பிக்க வேண்டும். அனைவரும் தயாராகுவோம். இந்த நிகழ்ச்சி Vinocome. இந்த நிகழ்ச்சியின் நோக்கம் உங்களுக்கு புரிந்திருக்கும். இன்னும் ஒரு நல்லதோர் Vinocome நிகழ்ச்சியுடன் உங்களுடன் இணைந்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.